அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்கிட்ட இருக்கிற நல்ல குணமே எல்லாரிடத்தையும் அனுசரித்து செல்லக்கூடியவங்க, ரொம்ப விவேகமானவங்களும் கூட. சமயம் அறிந்து யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பேசக்கூடியவங்களும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலியாகவும் இருப்பாங்க, ரொம்ப அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மன அமைதிக்காக கோவில் தர்ம காரியங்களில் அதிக ஈடுபடுவாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த நாளாக நினைத்து வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, அதாவது மே 25ஆம் தேதியிலேருந்து ஜூன் 10ஆம் தேதி வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும், இது எல்லாமே நம்ம ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்ப்புகளை உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான லாபம்லாம் கிடைக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரிகளுக்கு விற்பனை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நல்ல ஒரு விற்பனை நடக்கக்கூடிய நாட்களாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி செலவுகளும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் செலவுகளை பார்த்து செலவு பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த 15 நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
வெண்ணிலவின் தன்னொளி தனக்கு சாதகமாக வீசும் காலகட்டமாக இந்த 15 நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. திருமணம் ஆகாமல் இது நாள் வரையிலும் திருமண வரனுக்காக படாத பாடுபட்டு தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்களா நிச்சயமாக அதற்கான வரன்லாம் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது சுப பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் புதிய வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக திட்டம் போட்டுட்டு இருந்தீங்க கூட இந்த டைமில் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய விரைய செலவுகளை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கலாம். அதற்கான பணத்தெல்லாம் புரட்டுவீங்க. அதற்கான லோன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. புதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். மாப்பிள்ளை பிடிக்கவில்லை என்று சொன்ன பெண் கூட இப்போ நீங்கள் போய் மறுபடியும் அந்த பொண்ணு கேட்டிங்கன்னா உங்கள் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெரியோர்களின் அறிவுரையால் மாறி திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பிள்ளைகளின் நடவடிக்கைகளை நீங்கள் கண்காணிச்சிட்டு வாங்க. கை செலவுகளுக்கு அதிகமான பணம் கொடுக்காதீங்க. அது மனதை அலைப்பாய வைக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணமாகாமல் இருக்கும் இளம் வயது பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் தொழிலுக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கத்திலேருந்து நீங்கள் ஏதாவது உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. அனைத்து தரப்பு வியாபாரிகளும் நல்ல லாபம் பெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சனி 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு அகல கால் வைக்காமல் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எடுத்த உடனே பெரிய தொழிலாக செய்யாமல் சின்ன தொழிலாக தொடங்கி ஆரம்பிங்க. பெரிதாக ஏதாவது பெருசாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செய்யுங்க. ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது. ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அகல கால் வைத்தீங்க அப்படின்னா நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்புறம் தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறவினர்களின் வருகையால் குழப்பங்கள் ஏற்படும். வீட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவி சம்மந்தப்பட்ட வருகையால் வீட்லேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க. ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி போனஸ் கிடைக்கிறது போல் சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இந்த 15 நாட்களும் இருக்குது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது புதிதாக பதவி உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கேது 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அரசு ஊழியர்களுக்கு இந்த வாரத்தில் மன மகிழ்ச்சியான ஒரு செய்தி உங்களை தேடி வரப்போகுதுங்க.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் வந்து சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக மனையில் அடிக்கால் போடுற மாதிரியோ இருந்ததுன்னா இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக எதையும் தொடங்காமல் இருக்கிறது. முடிந்த அளவுக்கு சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் அமைதியை கடைபிடித்தீங்க அப்படின்னா அந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் இந்த சந்திராஷ்டம நாட்களில். வாங்க, நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, கல்வியில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்குங்க. உயர்கல்வி பற்றி உங்களுடைய சிந்தனை மேலோங்கும். பண வரத்தில் எந்த ஒரு தடையும் இருக்காது. இது வரையிலும் நிறைய தடை இருந்திருக்கும். இனி அந்த தடையெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். வெற்றிகள் உங்களுக்கு பல கிடைக்கிறக்குது. உங்களை விட உங்களை சுற்றி இருக்க மற்றவங்களை பயன்படுத்தும் விதமாக உங்களுடைய திறமை வந்து அதிகரித்து காணப்படும். உங்களுடைய காரியங்கள் அனைத்துலேயும் உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கிறக்குது. விலகி சென்றவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவதற்கான யோகமெல்லாம் அடுத்த 15 நாட்கள் நிறையவே இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக பார்த்து செலவு செய்யறது ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, எதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர் பண தேவையெல்லாம் அதிகமாகும். மன தடுமாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கியெல்லாம் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயனெல்லாம் வெளியில் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளின் கடுமையான சொற்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி அடுத்த 15 நாட்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. பெண்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு யோகமான காலமாக அமைந்திருக்கு. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு பேசுவதை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள், அதாவது மே 25ஆம் தேதியிலேருந்து ஜூன் 10ஆம் தேதி வரையிலும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். எடுத்த காரியத்தில் அனைத்தையும் நீங்கள் காமிக்கிறதுனால உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய பெயர் புகழும் ஓங்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் பெரியவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறது நல்லது. திடீர் மன தடுமாற்றம்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். விளையாட்டு போக்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்த 15 நாட்கள் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அக்கம் பக்கத்துக்கிட்ட இருக்கும்போது குடும்ப விஷயங்களை கொஞ்சம் பகிராமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி மனோதைரியம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு போய் நீங்கள் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றதுனால அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.